இயேசுவுக்கே புகழ். இன்று இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். இன்று திருவருகை காலத்தின் நான்காம் வாரத்தின் புதன்கிழமை. இயேசு வழங்கும் நம்பிக்கையும் சமாதானமும் நிறைந்த இந்த வேளையில் அவர் அருளும் அன்பு குறித்து இன்று நாம் தியானிக்கிறோம். அது முக்கியமாக அவருடைய பிறப்பை இன்று இரவு நாம் கொண்டாடவிருக்கிறோம். அதற்கு முன்பாக ஒரு நல்ல தயாரிப்பாக நாம் தகுந்த பாவ சங்கீர்த்தனம் முடிந்தவரையில் இறைவனிடம் நாம் மன்னிப்பு கேட்டு நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு நாம் தூய்மையாகி அவருடைய வருகைக்காக நம்முடைய இதய கதவுகளை திறந்து வைப்பது மிகவும் பிரதானமாகிறது. இன்றைய செய்தி மிகவும் எளிமையானது. இறைவன் பாவியான தாவீது மீது எவ்வளவு அன்பு செலுத்துகிறார் என்பதை அவர் அறிந்து கொள்ளும்படிக்கு இறைவாக்கினர் நாத்தான் வழியாக பேசுகிறார். மேலும் தாவீதின் மகனாகிய இயேசு ஒவ்வொருவரின் இதயங்களில் பிறப்பார். தாவீதின் குலம் முழுமையாக ஆசீர்வதிக்கப்பட்டது. அவருடைய அரசு ஒவ்வொருவரின் இதயங்களிலும் ஆலயங்களிலும் என்றென்றும் ஆளும் என்பதை குறித்து விளக்குகிறார். இதை நீங்கள் இரண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரத்தில் குறிப்பிட்ட இறை வார்த்தைகளிலிருந்து படிக்கலாம். அடுத்து திருமுழுக்கு யோவானின் தந்தையான சகரியா யோவானின் பணி மற்றும் மெசியா குறித்து இறைவாக்குரைத்ததை பார்க்கிறோம். லூக்கா முதல் அதிகாரத்தில் குறிப்பிட்ட வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். சகரியாவின் வார்த்தைகள் சுய விளக்கம் அளிப்பவை. ஆண்டவர் நம்மை விடுவிக்க வருகிறார். யோவான் அவருடைய வழிகளை ஆயத்தப்படுத்த நமக்கு உதவி இருக்கிறார். மேலும் நம் மீட்பர் ஒளியையும் அன்பையும் சமாதானத்தையும் கொண்டு வருகிறார். அவர் நம் இருளை நீக்குகிறார். என்ன ஒரு ஆசீர்வாதம்! எனவே நாம் மகிழ்ச்சி அடைவோம். ஏனென்றால் இந்திய தீபாவளியின் நித்திய வடிவமான இயேசுவின் பிறப்பின் ஒளியின் திருநாளை இன்று நாம் கொண்டாட தயாராக இருப்போமாக. தாவீது ஒரு எளிய பாவி. ஆனால் தன் வாழ்நாள் முழுவதும் தன் பாவங்கள் தன் கண்முன் வந்தபொழுது அவர் மனம் வருந்துகிறார் என்று பார்க்கிறோம். அவர் தன் வாழ்க்கை திசைகளை மாற்றிக்கொண்டார். என்றென்றைக்கும் தேவனை துதித்தார். மேலும் நீதியான மற்றும் நல்ல செயல்களை மட்டுமே செய்து மக்களின் அரசராக மாறினார். தனது நன்றி அறிவிப்பின் ஒரு பகுதியாக தாவீது இறைவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட விரும்பினார். ஆனால் இறைவன் கற்களால் கட்டப்பட்ட ஒரு நினைவு சின்னத்தை விரும்பவில்லை. மாறாக தாவீதுடன் ஒரு உடன்படிக்கை செய்து அவரது சந்ததியினர் மூலம் ஒரு நித்திய குலத்தை நிலைநாட்டுவதாக வாக்குறுதி அளிக்கிறார். தாவீதின் அரசு அவரது குலத்தில் வரும் ஒரு மெசியாவோடு உச்சக்கட்டத்தை அடையும் என்று முன்னறிவிக்கப்பட்டது. ஒருவேளை தாவீதின் மகன்களில் ஒருவர் ஒரு கல்லாலான ஆலயத்தை கட்டுவார் என்று அனைவரும் நினைத்திருக்கலாம். ஆனால் நித்திய அரசராகிய இயேசு கிறிஸ்து நம்மில் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆலயத்தை கட்டியிருக்கிறார். நம் உடலே, நம் இதயமே கடவுளின் ஆலயமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் புனிதத்தன்மையை நாம் காக்க வேண்டும். மேலும் நம் ஆன்மாவையும் ஆவியையும் சமாதானத்துடனும் இறைவனுக்கு உகந்த விதத்தில் உயர்வாகவும் வைத்திருப்போம். ஏனென்றால் நம் இறைவனாகிய இம்மானுவேல் நம்மிடம் வந்திருக்கிறார், கிறிஸ்து பிறந்திருக்கிறார், பிறக்கப் போகிறார் என்ற உன்னதமான நம்பிக்கை இன்று நாம் கொண்டாட்டத்திற்கு செல்வதற்கு முன்பாக இருக்க வேண்டும். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போமா? முன்பாக குறிப்பிட்ட இறை வார்த்தைகளை கேட்போம். அவை முழுவதுமாக இறைவனுடைய பிறப்பை விளக்குவதாகத்தான் இருக்கும். முதலாவதாக இரண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரத்திலிருந்து குறிப்பிட்ட இறை வார்த்தைகள். நான் தங்குவதற்காக எனக்கு ஒரு கோயில் கட்டப்போகிறாயா? என் மக்கள் இஸ்ரவேலின் தலைவனாக விளங்க புல்வெளியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த உன்னை, அதாவது தாவீதை, நான் அழைத்தேன். நீ சென்றவிடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து நான் அழைத்து வந்தது முதல் இந்நாள் வரை நான் ஒரு நிலையான இல்லத்தில் தங்கவில்லை. இஸ்ரேலர் அனைவரும் சென்ற இடமெல்லாம் நானும் உடன் சென்றேன். எனது மக்களாகிய இஸ்ரேலுக்கு ஒரு இடத்தை அளிப்பேன். அவர்கள் அந்த இடத்திலேயே நிலைத்து வாழச் செய்வேன். தீயவர்களால் அவர்கள் ஒடுக்கப்பட்டது போல இனியும் அவர்கள் அலைக்கழிக்கப்பட மாட்டார்கள். அனைவரின் தொல்லைகள் நின்றும் எனக்கு நான் ஓய்வளிப்பேன். மேலும் ஆண்டவர் தாமே என் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கிறார். மேலும் ஆண்டவர் தாமே என் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கிறார். வாழ்நாள் நிறைவு பெற்று நீ என் மூதாதையரோடு துயில் கொள்ளும் பொழுது, நீ இறந்த பின்பாக உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவரது அரசை நான் நிலைநாட்டுவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான். அவன் தவறு செய்யும் போது மனித இயல்புக்கேற்ப அடித்து மனிதருக்கே உரிய துன்பங்களை தருவேன். முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். இரண்டாவதாக லூக்கா முதல் அதிகாரம் அறுபத்தி ஏழு முதல் அறுபத்தி எட்டாவது இறை வார்த்தைகள். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
மீட்பு குறித்தது. அடுத்து லூக்கா முதல் அதிகாரத்தில் எழுபத்தி ஆறு முதல் எழுபத்தி ஒன்பதாவது இறைவார்த்தைகள். சகரியாவின் வாய் திறக்கப்படுகிறது. அவர் அவருடைய குழந்தையை நோக்கி, யோவான் திருமுழுக்கு யோவானை நோக்கி கூறியது, குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்று இறைவாக்குரைத்தார். திருப்பாடலாசிரியர் கூறுவது எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் முதல் வசனம், ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன், நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். ரோமையர் பதினாறு இருபத்தி ஏழு, ஞானமே உருவாகிய கடவுள் ஒருவருக்கே இயேசு கிறிஸ்துவின் வழியாய் என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. இவ்வாறாக நாம் ரெண்டு சாமுவேலில் உள்ள இறைவாக்கை படித்து படித்திருக்கிறோம். சகரியாவின் இறைவாக்கு குறித்தும் பார்த்திருக்கிறோம். எப்படி அவரை நாம் பேரன்பை குறித்து பாட முடியும் என்று திருப்பாடலாசிரியர் கூறுவது மட்டுமல்லாமல் திருத்தூதர் பவுல் கூறுவதும் ஞானமே உருவாகிய இறைவனுக்கு என்றென்றும் மாட்சி உண்டாகுக என்று நாம் இன்று பாடி கண்களை மூடி ஒரு சிறிய பிரார்த்தனையை ஏறெடுப்போம். இருளில் தெய்வீக ஒளியாக விளங்கும் எம் ஆண்டவரே, எம்மை எம்மிடமிருந்தே மீட்கும் உமது மகிமை மிக்க திட்டம் தாவீது அரசரிடமிருந்தே தொடங்கியது. எம் மீட்பராகிய உம்முடைய மகன் இயேசு கிறிஸ்துவில் உச்ச கட கட்டத்தை இன்று அடைந்துள்ளது. இந்த தெய்வீக திட்டத்திற்காகவும் நீர் எம்மீது பொழியும் அன்பு மற்றும் கிருபைக்காகவும் உமக்கு நான் நன்றி கூறுகிறேன். திருமுழுக்கு யோவான் எங்கள் பாவ மன்னிப்பின் மூலம் மீட்பை பற்றிய ஞானத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவே நாங்கள் முழு மனதுடன் மனம் திரும்பி எம் ஆண்டவர் முன்பு சரணமட சரணம் சரணடைகிறோம். ஆகையால் நாங்கள் கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு பெற்று அவரில் மட்டுமே எங்கள் அடையாளத்தை கண்டறிந்து கிருபையின் குடும்பத்தில் நாங்கள் நுழைந்திருக்கிறோம். இப்பொழுது நாங்களும் விண்ணகத்தில் உள்ள இறைவனுடைய மகன் மற்றும் மகள் ஆகிவிட்டோம். என்ன ஒரு இறை அருங்கொடை! எம் விசுவாசத்தையும் அதன் மூலம் கிறிஸ்துவில் எம் அடையாளத்தையும் ஒரு கிறிஸ்தவராக எம் கண்ணியத்தையும் மீட்டெடுக்க எமக்கு உதவியதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எம்மை அழைத்தபடியே நாங்கள் எப்போதும் உம்முடைய பிள்ளைகளாக வாழ அருள் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் தூய பெயரால் மன்றாடுகிறோம். ஆமேன்.
உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.